ජනතාව.
நாங்கள் இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த கைகளை இறுக்கி பிடி
அதாவது விசேட அதிரடிப்படையினரும் வந்து நிற்கிறோம் பாதுகாப்புக்கு.
எம்முடன் நீண்ட ஒரு பயணத்திற்கு தயாரா?
අත්වැල් අත්හරිනවද?
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தா மண்டதீவில் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. மதிப்புரை ஜனாதிபதி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு இது ஆரம்பிக்கப்பட்ட திறந்து வைக்கப்பட்டிருக்குது. மறக்காமல் காணொலி திறந்து பாருங்க என்ன இங்கே நடக்குதுண்டு. இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ மண்டதீவு ஜனாதிபதிகள் வார மதிப்புரிய. இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மண்டதீவில் வந்து திறந்து வைக்கப்பட போயினும் அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அடிக்கல் நாட்டு விழா வந்து இங்கே நடக்க போகுது. அதை மட்டும் மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள் இந்த இடத்துல வருகை தந்திருக்கிறார். அதை முன்னிட்டு தான் இந்த காணொலி பதிவேற்ற போகிறோம். Jaffna இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் பாருங்கள், அதில் போர்ட் போட்டிருக்கு. இது அன்றைய திறந்து வைக்கப்பட போயினும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது கடற்படையினரும் அதாவது விசேட அதிரடிப்படையினரும் வந்து நிற்கணும் பாதுகாப்புக்கு. பண்ணுற போலீஸார் எல்லாரும் பாதுகாப்பு கடமை இதில் அமர்த்தப்பட்டிருக்கணும். இந்த இடத்துல பச்சை கம்பளங்கள் விதிக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பாடசாலை மாணவர்கள் எல்லாரும் வந்து அமர்ந்திருக்கணும் இந்த ஸ்டேடியம் திறந்து விழா திறப்பு விழா செய்வதற்காக.
ප්‍රථමයෙන් පිළිගන්නවා. එම ඒ සියලුම කාලවල ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනයේ පැවති අන්තර්පාලන කටයුතු. නමුත් වර්තමානයේ තුල පවතින
பாடசாலை கிரிக்கெட் வீர வீராங்கனைகளே, இது உங்களுக்கான நாள், உங்களுக்கான களம். இந்த வடமாகாணத்திலே எதிர்வருகின்ற காலத்திலே சர்வதேச அளவிலே சர்வதேச விளையாட்டு அரங்கில் 10 பிச்கள் விளையாட்டு தளங்கள் உருவாக்கப்பட்டு 80 மீட்டர் வரையான அந்த எல்லைக்கோட்டுக்கான ஒரு விளையாட்டு தளமாக இது உருவாக்கப்படவிருக்கின்றது. ஆகவே 40,000 பேர் வரை இருந்து பார்த்து ரசிக்கக்கூடிய சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கு உருவாகியிருக்கின்ற இந்த தருணத்துக்கு நாங்கள் மிகப்பெரிய ஒரு பலமான கரகோஷத்தினை வழங்கி கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு மக்கள் சார்பாகவும் மண்ணின் சார்பாகவும் நாங்கள் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
අපේ රටේ සන්නාමයක්. ලෝකේ බොහෝ රටවල් ක්‍රිකට් නිසා ලංකාව අඳුරගත්තා. ලෝකේ බොහෝ රටවල් ලංකාව ගැන කතා කරන්න පටන් ගත්තා අපේ ක්‍රිකට් නිසා. ඒ තරමටම ක්‍රිකට් ක්‍රීඩාව මේ රටේ ජන හදවත් අතර රැඳුණු නමක් බවට පත් වුණා. හැම හිතක් ඇතුළේම රැඳුණු නමක් බවට පත් වුණා. ඒ නිසා මේ ක්‍රිකට් ක්‍රීඩාවේ පහස, ක්‍රිකට් ක්‍රීඩාවේ උවමනාව හැම ගමක් ගමක් පාසාම පතුරවාලිය යුතුයි. ඒ කාර්යභාරය මැනවින් බාරගත් තැනක් ශ්‍රී ලංකා ක්‍රිකට්. ඒ නිසායි ක්‍රිකට් ගමට වගේ වැඩසටහන් ඔස්සේ හැම ගමක් තුළම ක්‍රිකට් ක්‍රීඩකයින් හඳුනාගෙන ඔවුන් ජාතික තලයට ගොඩ අරගෙන එන්න වැඩපිළිවෙල ගණනාවක් ක්‍රියාත්මක වුණේ. පාසල් ක්‍රිකට් සමාජ ඔස්සේ පවා මේ දක්ෂයින් හඳුනාගෙන අනාගතයේ දවසක මේ රට ජය කෙහෙලි නංවන තැනකට මේ ක්‍රීඩකයින් පත් කිරීමේ උවමනාව ශ්‍රී ලංකා ක්‍රිකට් වගකීමෙන් යුතුව සිදු කරන තැනක් බවට පත් වෙලා තිබෙනවා.
ඒ කාර්යභාරයේදී අපට හමු වුණු ජාත්‍යන්තර තලයේ දිනූ මේ උතුරු කරෙන් බිහි වුණු මේ යාපනයෙන් බිහි වුණු දක්ෂ ක්‍රීඩකයෝ ගණනාවක් මේ වන විට ශ්‍රී ලංකා ජාතික ක්‍රිකට් කණ්ඩායම දක්වාම තමන්ගේ ගමන අවතීර්ණ 20.20 ඒක ජාත්‍යන්තර තරගයක් සඳහා ඔහු ක්‍රීඩා කරලා තිබෙනවා. ටැමිල් යුනියන් ක්‍රීඩා සමාජය නියෝජනය කරමින් ඔහු ලංකා ප්‍රීමියර් ලීග් තරගාවලියේදී jaffna කිංස් කණ්ඩායම නියෝජනය කරන්න වරම් ලබාගත් ක්‍රීඩකයෙක්. ඔහු නැගී යන ක්‍රීඩකයෙක් විදිහට හඳුන්වන්නට පුළුවන්. ඒ වගේම තීෂන් විතුෂාන් යාපනයෙන් උපත ලද විතුෂාන් jaffna මැදි විදුහලේ ක්‍රිකට් ක්‍රීඩාවට උපන් හපන්කම් දක්වපු ක්‍රීඩකයෙක්. මුවර්ස් ක්‍රීඩා සමාජය නියෝජනය කරමින් ටැමිල් යුනියන් ක්‍රීඩා සමාජය නියෝජනය කරන මිතුෂන් ශ්‍රී ලංකා නැගී එන කණ්ඩායම නියෝජනය කිරීමට වරම් ලබාගත් ක්‍රීඩකයෙක්. ඔහු නියෝජනය කළේ මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයයි. ඒ වගේම නිව්ටන් රංජිත් කුමාර් ඔහුත් අද මේ අවස්ථාව නියෝජනය කරනවා. මේ අවස්ථාවේ ඉන්නවා. ශ්‍රී ලංකා අවුරුදු 19 පහළ කණ්ඩායම නියෝජනය කරන්න ඔහුට පුළුවන්කමක් ලැබුණා. යාපනයේ මැදි මහ විදුහලයි නියෝජනය කළේ ටැමිල් යුනියන් ක්‍රීඩා සමාජය නියෝජනය කරන වමත් වේග පන්දු යවන්නෙක් විදිහට මේ උතුරු කරෙන් බිහි වුණු ක්‍රීඩකයෙක් විදිහට බලාපොරොත්තු සහගතව තමන්ගේ ගමන යන්න සූදානමින් ඉන්නවා. ඒ වගේම මේ වෙලාවේදී අවුරුදු 19 පහළ ජාතික කණ්ඩායම නියෝජනය කරමින් බටහිර ඉන්දිය කොදෙව් දූපත්හි සංචාරයක නිරත වෙනවා. මේ බිමෙන් බිහි
அடுத்ததாக இடம்பெறும்.
ඇතුළු ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනයේ සියලුම දෙනා පැමිණ සිටින පාසල් දරුවන් ඇතුළු සියලු දෙනාගේම අවසරයි. අපි අද ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනය මගින් මේ ආරම්භ කරන යාපනයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණය සමග ඉදිවන යාපනයේ ක්‍රීඩා නගරය මම හිතන්නේ අපිට මේ මොහොතේ අද දවස ඓතිහාසික දවසක් බවට පත් වෙනවා.
நிர்மாணிக்கப்படவுள்ள இந்த யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கு முதல் கட்டமாக போட்டிகளை நடத்தக்கூடிய தரத்திற்கு விளையாட்டு அரங்கமும் பார்வையாளர் இருக்கைகளும் நிர்மாணிக்கப்படும். இரண்டாம் கட்டத்தில் முக்கிய பார்வையாளர் மண்டபமும் ஊடக அறையும் கட்டப்படவிருக்கின்றன. மூன்றாம் கட்டமாக விளையாட்டரங்கை சுற்றிய அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. மின் விளக்குகள் பொருத்தும் பணி இறுதி கட்டமாக நான்காம் கட்டத்திலே நடைபெறும். உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியில் விளையாட்டு நகரமாக உருவாக்கப்படவிருக்கின்ற இந்த பகுதியிலே உருவாக்கவிருக்கின்ற உலக விளையாட்டரங்கு, நட்சத்திர தரத்திலான ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள், வர்த்தக வளாகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்கள் ஆகியவற்றுடன் நவீன மருத்துவமனைகளும் இங்கே உருவாக்கப்படவிருக்கிறது. ஆகவே இதுவரை உரைநிகழ்த்த நாங்கள் பணிவன்போடு அழைக்கின்றோம் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்.
ක්‍රීඩා අමාත්‍යතුමා, ධීවර අමාත්‍යතුමා, මේ ක්‍රීඩා නියෝජ්‍ය අමාත්‍යතුමා, මහජන ආරක්ෂාව පිළිබඳ අමාත්‍යතුමා, ඒ වගේම ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනයේ සභාපතිතුමා ඇතුළු නිලධාරී මණ්ඩලය නියෝජනය කරන මහත්වරුනි,
ඒ වගේම ක්‍රිකට් ක්‍රීඩාවට විශාල උනන්දුවක් සහ දායකත්වයක් සපයන මේ අවස්ථාවට සහභාගී වන ඔබ සියලු දෙනාගේම අවසරයි.
கௌரவமிக்க அனைத்து மத தலைவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போன்று பிரதான அதிதிகளே, கிரிக்கெட் நிறுவனத்தின் அதிகாரிகளே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் இந்த கிரிக்கெட் தொடர்பாக மிகவும் ஆர்வமாக செயல்படும், விளையாட்டுத்துறை சார்ந்து ஆர்வமாக செயல்படும் அனைத்து பிள்ளைகளே, நபர்களே, உங்கள் அனைவருக்குமே மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මම හිතනවා අද සුවිශේෂී දවසක්.
நான் நினைக்கின்றேன் இன்று ஒரு விசேடமான தினமாகும் என்று.
අපේ රටේ ක්‍රීඩාවන් විශාල ප්‍රමාණයක් තිබුණා. ක්‍රිකට් ක්‍රීඩාව ඒ අතර සුවිශේෂී ක්‍රීඩාවක් බවට පත් වෙලා තිබෙනවා.
எமது நாட்டிலே பல்வேறு விளையாட்டுகள் காணப்பட்டாலும் கிரிக்கெட் என்பது அதிலே ஒரு பிரதான விசேடமான விளையாட்டாக விளங்குகின்றது.
පසුගිය දශක කීපයක් පුරාවට ශ්‍රී ලංකාව පිළිබඳ ජාත්‍යන්තරයට ඇති කරන ලද ප්‍රවෘත්ති යහපත් ප්‍රවෘත්ති නෙවෙයි.
கடந்த காலங்களிலே பல தசாப்தங்களாக இலங்கை சார்பாக அல்லது இலங்கை தொடர்பாக சர்வதேச மட்டத்திலே வந்த செய்திகள் நல்ல செய்திகளாக அமையவில்லை.
30 වසරක යුද්ධයක අමිහිරි ප්‍රවෘත්ති,
30 வருட யுத்தத்தின் மிகவும் கசப்பான செய்திகள்,
ආර්ථිකය කඩාවැටීම පිළිබඳව ප්‍රවෘත්ති,
பொருளாதாரம் சரிவடைந்தது தொடர்பான செய்திகள்,
අල්ල සහ දූෂණය විශාල ප්‍රමාණයක වර්ධනය වූ රටක් පිළිබඳ ප්‍රවෘත්ති,
ஊழல் மோசடிகள் பெருமளவு வளர்ந்திருந்த ஒரு நாடாக,
එවැනි බොහෝ අයහපත් ප්‍රවෘත්ති අපේ රට පිළිබඳව ජාත්‍යන්තරයේ ප්‍රකාශයට පත් වෙනකොට
அவ்வாறான மிகவும் ஒரு கசப்பான செய்திகள் சர்வதேச மட்டத்திலே கேட்கும் போது
අපේ රට පිළිබඳ සුබදායක ප්‍රවෘත්ති නිර්මාණය කරපු දේවල් අතර ප්‍රධානම දේ බවට පත් වුණේ ක්‍රිකට් ක්‍රීඩාව.
எமது நாடு தொடர்பான நல்ல செய்திகளாக அமைந்தது இந்த கிரிக்கெட் தொடர்பான செய்திகளாகவே இருந்தது.
ඒ නිසා මේ ක්‍රිකට් ක්‍රීඩාව වැදගත්.
ஆகவே இந்த கிரிக்கெட் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு.
ඒ වගේම අපේ රටේ ක්‍රීඩාංගණ ඉතාමත් වැදගත්.
அதே போன்று எமது நாட்டிலே பல்வேறுபட்ட விளையாட்டு அரங்குகள் நிர்மாணமாக்கப்பட்டிருந்தாலும் இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆரம்ப விழா நிகழ்த்தும் இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரங்கமாக அமையும்.
අපි දන්නවා පසුගිය මැතිවරණවලදී මේ උතුරේ ජනතාව නිර්භීත තීන්දුවක් ගත්තා.
எங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல்களிலே இந்த வடமாகாண மக்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவுகள் எடுத்தார்கள்.
ලංකාවේ පළමු වතාවට ජාතික ආණ්ඩුවක් කෙරෙහි යාපනයේ ජනතාව විශ්වාසය තැබුවා.
வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு தேசிய கட்சி தொடர்பாக தேசிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த வடமாகாண மக்கள் வாக்களித்தார்கள்.
බෙදිලා හිටපු ජාතියක්,
பிரிந்து இருந்த ஒரு இனம், தேசியம்,
එකිනෙකා සැකයෙන් අවිශ්වාසයෙන් තිබුණු රාජ්‍යයක්,
ஒவ்வொருத்தர் சந்தேகத்தின் பேரில் பார்த்து கொண்டு இருந்த ஒரு ராஜ்யம்,
ඉතාමත් අමානුෂික ගැටුම් වලින් සමන්විත වූ රාජ්‍යයක්,
மிகவும் மனிதாபிமானமற்ற முருகல் நிலைகள் இருந்த காணப்பட்ட ஒரு அரசு நாடு.
පළමු වතාවට ජනතාව මැතිවරණයේදී එක තීන්දුවක් ගත්තා.
முதல் தடவையாக மக்கள் தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தார்.
ඒ ලංකා ඉතිහාසයේ උතුර දකුණ නැගෙනහිර එකතු කරන ලද මැතිවරණ තීන්දුව සහ ආණ්ඩුව.
அது இலங்கை வரலாற்றிலே கிழக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு என்ற எல்லா பகுதிகளையுமே ஒன்றிணைக்கும் ஒரு முடிவாக அமைந்தது.
එම ජනතාව අප කෙරෙහි තබන විශ්වාසය මතම
அந்த மக்கள் என் மீது வைத்த நம்பிக்கையின் பேரில்
අපට පැවරී තිබෙන අභියෝගය විශාලයි.
எமக்கு இருக்கும் பொறுப்பு, சவால்கள் மிகப்பெரியதாகும்.
ඔවුන් පියවරක් අප වෙත තබා තිබෙනවා දහස් ගණන් පියවරක් යාම අරමුණින්.
அவர்கள் ஒரு அடியை என் மீது என்னை நம்பி வைத்திருக்கின்றார்கள், பல ஆயிரம் அடிகள் பயணிப்பதற்கான அந்த நம்பிக்கையோடு.
ඔවුන් අපේ අත්වල් බැඳගෙන ඉන්නවා තවත් දිගු කාලයක් අත් නොහරින අදහසින්.
நீங்கள் எம்முடன் கைகோர்த்து இருக்கின்றீர்கள், பல பல காலமாக எம்மோடு பயணிக்கும் வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்புடன். எம்முடன் நீண்ட ஒரு பயணத்திற்கு தயாரா?
අත්වල් අත්හරිනවද?
அந்த பிடித்த கைகளை விடுவிக்க போகிறீர்களா?
ඒ තීරණය කරන්නේ අපි අපිමයි.
அவர் அதை முடிவெடுக்க வேண்டும் நாங்களே தான், நீங்களே தான்.
ඒ නිසා අපේ අරමුණ බවට පත් වෙන්නේ කුමක්ද?
ஆகவே எமது குறிக்கோளாக அமைய வேண்டியது என்ன?
අපේ දෑතින් බදා අපේ දෑතින් අල්ලා ගන්නා ලද උතුරේ ජනතාව.
நாங்கள் இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த கைகளை இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த வடமாகாண மக்கள்,
පියවර කීපයක් අපිත් එක්ක ගමන් කොට තිබෙන ජනතාව.
சில அடிகள் எம்முடன் பயணித்திருக்கும் மக்கள்,
ලාංකීය ජාතිය ගොඩනගන තෙක් අත් නොහැර ඉදිරියට ගෙන යාම අපේ අපේක්ෂාව.
இலங்கை தேசியம் உருவாகும் வரையும் கைவிடாமல் கூட்டிச் செல்வது எமது தலையாய கடமையாக நாங்கள் கருதுகின்றோம்.
ඒ හුදු වාක්‍ය වලට පමණක් කළ හැකි දෙයක් නෙවෙයි.
அது வார்த்தைகளுக்கு மட்டும் வரையறுக்கப்பட்டதல்ல, வார்த்தைகளுக்கு செய்ய முடியாது.
ඒ සඳහා ප්‍රායෝගික ක්‍රියාකාරකම් රැසක් අපිට අවශ්‍යයි.
அதற்காக நடைமுறையிலே பல செயற்பாடுகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன.
අපිට ගොඩක් දේ බෙදලා අපි සමරනවා.
நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம்.
තයි පොංගල් දෙමළ ජනතාව සමරනවා.
தமிழ் மக்கள் தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
රාමසාන් මුස්ලිම් ජනතාව සමරනවා.
முஸ்லிம் மக்கள் ராமசான் விழாவை கொண்டாடுகின்றனர்.
වෙසක් උත්සවය සිංහල බෞද්ධ ජනතාව සමරනවා.
சிங்கள மக்கள் வெசாக் வைபவத்தை கொண்டாடுகின்றனர்.
නත්තල් උත්සවය කිතුණු ජනතාව සමරනවා.
கத்தோலிக்க மக்கள் நத்தார் பண்டிகை கொண்டாடுகின்றனர்.
අපිට බෙදිලා සමරන අවස්ථා ගොඩක් තිබෙනවා.
எங்களுக்கு பிரிந்து நின்று கொண்டாடும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.
හැබැයි මා හිතනවා
ஆனால் நான் நினைக்கின்றேன்,
අපිට එක්ව සැමරිය හැකි අවස්ථාවක් තිබෙනවා.
எங்களுக்கு எல்லாருமாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தேவை.
ඒ තමයි ක්‍රිකට් ක්‍රීඩාවෙන් අපි ලබා ගන්නා ජයග්‍රහණ.
அதுதான் இந்த கிரிக்கெட் ஊடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வெற்றி. அந்த வெற்றியை நாங்கள் அனைவருக்குமே கொண்டாட முடியும் ஒன்றாக.
1996 ලෝක කුසලාන ජයග්‍රහණය කරන කාලය කියන්නේ යුද්ධය පැවතුණු කාලය.
1996.
නම් මොකද්ද මේ තිබෙන්නේ?
அப்ப இதில் என்ன அடங்கி இருக்கின்றன?
සියලු සීමාවන්,
எல்லா எல்லைகளையும், எல்லா வித்தியாசங்களையும்
සියලු වෙනස්කම් දෙවනි කොට
இரண்டாவதாக போட்டு
අපිට ක්‍රීඩාවෙන් මේ ජනතාව එකතු කළ හැකි බව තමයි මේ පෙන්නුම් කරන්නේ.
விளையாட்டுத்துறையினூடாக மக்களை ஒன்று சேர்க்க முடியும் என்ற அந்த செய்தி தான் இதனூடாக வழங்கப்படுகிறது.
අන්න ඒ නිසා මේ ක්‍රීඩාංගණය වැදගත්.
அந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் இந்த விளையாட்டரங்கு மிக முக்கியமானதாகும்.
මා විශ්වාස කරනවා.
நான் நம்புகின்றேன்.
මේ හුදු ක්‍රීඩාංගණයක් නොවේ.
இது ஒரு வெறுமனே ஒரு விளையாட்டரங்கு மட்டுமல்ல.
මේ අපේ රටේ සමගිය නිර්මාණය කර ගැනීම සඳහා ගොඩනගන විශේෂ අවස්ථාවක්.
இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம்.
අපි අනාගතයේ සුබ සිහිනයක් දකිනවා.
நாங்கள் எதிர்காலம் தொடர்பாக இனிய கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறோம்.
සිංහල දෙමළ මුස්ලිම් තරුණයන් නියෝජනය කරන ජාතික කණ්ඩායම.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் போன்ற அனைத்து இனங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணி ஒன்று.
ඔවුන් ක්‍රීඩාංගණයේ තරඟ වදිනකොට
அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது
පැවිලියන් එකේ වාඩි වෙලා
பெவிலியனில் உட்கார்ந்திருந்து
සිංහල දෙමළ මුස්ලිම් ඔක්කොම එකට ජාතික කණ්ඩායම වෙනුවෙන් ඔල්වරසන් නගන රාජ්‍යයක්.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவருமே பெவிலியனில் இருந்து அந்த விளையாட்டு போட்டி தொடர்பாக அதை வெற்றி கொள்ளணும் என்று நாங்கள் அனைவருமே கரகோஷம் இட்டுக் கொண்டிருக்கும் சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் வரும்.
ඒ සිහිනය අපි යථාර්ථ බවට පත් කරගත යුතුයි.
அந்த கனவை நாங்கள் நனவாக்கிக் கொள்ள வேண்டும்.
ඒ වැදගත් අවස්ථාවක්.
இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம்.
අප කිසිසේත්ම
நாங்கள் ஒருபோதும்
යලි අපේ රටේ යුද්ධයක් අපේක්ෂා කරන්නේ නෑ.
மீண்டும் ஒரு யுத்தத்தை நாங்கள் யாரும் எதிர்பார்க்க
බොහෝ අය තමන්ගේ ප්‍රතිපත්තීන්
பெரும்பாலானவர்கள் தமது கொள்கைகள்,
තමන්ගේ ක්‍රියාකාරකම් සකස් කරගනු ලබන්නේ
தமது செயற்பாடுகளை தயாரித்துக் கொள்வது
යුද්ධයක් ආවොත් මුහුණ දෙන්න.
யுத்தம் வந்தால் அதற்கு முகம் கொடுப்பதற்காக.
අපේ ප්‍රතිපත්ති ක්‍රියාකාරකම් අපි සකස් කරගන්නේ
நாங்கள் எமது கொள்கைகளை திட்டமிடுவது
යුද්ධයක් ඇති නොවෙන්න.
யுத்தம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்காக.
කුමක්ද අවශ්‍ය ප්‍රතිපත්තිය?
என்ன தேவையான கொள்கைகள் அதற்காக?
යුද්ධයක් ආවොත් සූදානමද?
யுத்தம் ஒன்று வந்தால் அதற்கு தயாராகின்றதா?
යුද්ධයක් ඇති නොවන ප්‍රතිපත්තීන්ද?
யுத்தம் வராமல் இருப்பதற்கான கொள்கைகளா?
මා හිතනවා වඩාත් ඉදිරිගාමී වන්නේ
நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான முற்போக்கானது
යුද්ධයක් ඇති නොවන ප්‍රතිපත්ති ක්‍රියාවට නැගීමයි.
யுத்தம் உருவாகாமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமான தேவை.
නිරන්තරයෙන් උතුරේ සහ දකුණේ
எந்த நேரத்திலும் வடக்கிலும் தெற்கிலும்
යලි යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් හදනවා.
மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்.
ඒ තුළ ගැබ් වී තිබෙන දේශපාලනය.
அதில் பின்புலத்தில் இருப்பது அரசியல்.
පොදු ජනතාව එතන නැහැ.
பொதுமக்கள் அந்த இடத்திலே இல்லை.
ඒ නිසා අපි අපේක්ෂා කරන්නේ කුමක්ද?
ஆகவே நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
සමගියෙන් පිරි රාජ්‍යයක්.
அமைதியான நல்லிணக்கமான ஒரு
සිංහල දෙමළ මුස්ලිම් අපි ඔක්කොම එකට
சிங்களம், தமிழ், முஸ்லிம் நாங்கள் அனைவருமே சகோதரர்களாக நல்லிணக்கத்துடன் வாழும் ஒரு நாடு.
සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රාජ්‍යයක්. ඒ සඳහා ඉතා හොඳ අඩිතාලමක්
அதற்கான மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அடியை எடுத்து வைத்திருக்கிறோம்.
මේ ක්‍රිකට් ක්‍රීඩාංගණය වගේම
இந்த கிரிக்கெட் போட்டியை போன்றே
ඒ කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගෙන ක්‍රීඩා නගරයේ වැදගත්කමක් උසුලාවි.
அதை மையமாக வைத்து உருவாகும் இந்த விளையாட்டு நகரம் அதற்கு முக்கியமான.
සභාපතිතුමා සහ ඒ නිලධාරි මණ්ඩලය මා හමු වී තිබෙන එක් අවස්ථාවේ නිල වශයෙන්.
தலைவர் உள்ளிட்ட அந்த அதிகாரிகள் என்னை சந்தித்த நேரத்திலே
ඒ අවස්ථාවේදී මා කිව්වේ ඔබ මේ පටන් ගන්න.
நான் கூறினேன், இதை ஆரம்பித்து வையுங்கள்.
ඔබට අවශ්‍ය සහාය කුමක්ද අපි ලබා දෙන්නම්.
அதற்கு தேவையான எந்த தேவையாக இருந்தாலும் அதை நான் நிவர்த்தி செய்து கொடுக்கிறேன்.
අපිට එක්සත් උවමනාවක් තිබෙනවා.
எங்களுக்கு இதை செய்வதற்கான தேவை இருக்கின்றது.
මේ රට යලි ජාතිවාදයේ ගිනි දැල් වලට තල්ලු නොකර ඉන්න.
இந்த நாட்டை மீண்டும் இனவாத தீப்பொறியில் தள்ளாமல் இருப்பதற்கு
ඒ සඳහා විශාල පිටුවහලක් මෙම ක්‍රීඩා සංකීර්ණය.
அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக ஒரு நல்ல செயற்பாடை அது மட்டுமல்ல,
එපමණක් නොවේ. අද ක්‍රීඩාවත් එක්ක විශාල ආර්ථිකයක් ගොඩනගෙනවා.
இந்த விளையாட்டுடன் பெரிய ஒரு பொருளாதாரம் தொடர்பு கொண்டிருக்கின்றது.
එක යුගයක් ක්‍රීඩාව යනු තරගයක් පමණයි.
ஆகவே விளையாட்டு என்பது ஒரு போட்டி மட்டும்தான் சில.
අද ක්‍රීඩාව යනු විශාල ආර්ථික විභවතාවයක්.
இன்று விளையாட்டுத்துறை என்பது பெரிய ஒரு பொருளாதாரத்தோடு இணைந்து பின்னி பிணைந்திருக்கின்றது.
භාණ්ඩාගාරිකතුමා සිය කතාවේදී පෙන්වා දුන්නා.
திரைசேரி
සාධකයක් තමයි
அவர்களின் சிந்தனையிலே மிக முக்கியமான ஒரு விடயம்தான்
සතුට,
சந்தோஷம்,
මානසික සුවය,
உள ரீதியான அந்த நிம்மதி.
ඒවා මිනිස්සුන්ගේ වැදගත් කලාපයක්.
அது மக்களுடைய மிக முக்கியமான விடயங்கள்.
මිනිස්සුන්ට ක්‍රියාකාරකම් අවශ්‍යයි.
மக்களுக்கு செயற்பாடுகள் தேவை.
මොනවද තියෙන ක්‍රියාකාරකම්?
பல்வேறு செயற்பாடுகள் தேவை.
තමන්ගේ සතුට වෙනුවෙන්,
தமது சந்தோஷத்துக்காக, தமது ரசனைக்காக
තමන්ගේ වින්දනය වෙනුවෙන් විශාල ක්‍රියාකාරකම් ගොඩ නොගැනෙන රාජ්‍යයක් අපි.
அதே போன்ற விடயங்கள் வளர்ச்சி பெறாத ஒரு நாடு எமது நாடு.
ඒ නිසා තියෙන සංස්කෘතිමය ජීවිතයක්.
ஆகவே மக்களுக்கு ஒரு கலாச்சார ரீதியான ஒரு வாழ்க்கை இருக்கு.
ඒ සංස්කෘතික ජීවිතේ වැදගත් කොටසක් ක්‍රීඩාව.
அதில் அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு துறை தான் இந்த விளையாட்டுத் துறை.
උතුරේ ජනතාවට අපි සංස්කෘතික ජීවිතයේ අලුත් කලාපයක් විවෘත කළ යුතුයි.
வடக்கில் மக்களுக்கு அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்து விட வேண்டும்.
ඒ වැදගත් ස්ථානයක් මේ ක්‍රීඩා නගරය උසුලනවා.
அதில் ஒரு முக்கியமான இடம்தான் இந்த விளையாட்டு அரங்கு.
ඒ නිසා හැම පැත්තෙම ගත්තාම
ஆகவே எந்த துறையில் எந்த பக்கத்தில் எடுத்தாலும் நாங்கள் இன்று ஆரம்பமாக எடுப்பது
අද අපි මුල පුරන්නේ අපේ ජාතියේ හැරවුම් ලක්ෂ්‍යයකට මතක.
எமது இந்த தேசியத்தின் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் இது.
මේක හැරවුම් ලක්ෂ්‍යයක් අපේ ජාතියේ.
இது திருப்பு முனை இந்த எமது தேசத்தின்.
ඒ බරින් සහ
அதை அந்த சுமையிலே பாரத்திலே அந்த உணர்விலே நாங்கள் இந்த நாங்கள் வெறுமனே ஒரு விளையாட்டு
ඒ හැඟුමෙන් යුතුව අපි මේක බාර ගන්නවා. හුදු ක්‍රීඩාංගණයක්, හුදු ක්‍රීඩාවක්
வெறுமனே ஒரு விளையாட்டு
එම සරල අර්ථයක් නෙවෙයි.
அவ்வாறான ஒரு விடயம் அல்ல.
අපේ රටේ හැරවුම.
எமது நாட்டில் ஒரு திருப்பு முனை இது.
ඒ සඳහා ක්‍රිකට් පළමු ජාත්‍යන්තර තරගය
டிசம்பர் மாதத்தில் முதலாவது போட்டி நடக்கும் என்று கூறப்பட்டு கொண்டிருக்கிறது.
අවුරුදු 3ක් ඇතුළත පළමු ජාත්‍යන්තර තරගය මෙම යාපනයේ ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයේ
3 வருடத்திற்குள் சர்வதேச.